எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வருடாந்திர சேவை ஆன பவித்ரோற்சவம் சேவை பற்றி முழு விவரங்களை பார்க்கலாம். Pavitrotsavam Seva அப்படின்னா என்ன, அதுல என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், எத்தனை நாளுக்கு உண்டான சேவை, இதற்குண்டான டிக்கெட் காஸ்ட் எவ்வளவு, இதுல என்னென்ன என்ன பிரசாதங்கள் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். பவித்ரோற்சவம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமலையில வருடாந்திர சேவை நிகழ்ச்சி ஆகும். இது ஒவ்வொரு வருடமும் சிரவண மாதம் ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஆகிய மூன்று நாட்களில வளர்பிறையில நடக்கக்கூடிய நிகழ்ச்சி ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உண்டான பவித்ரோற்சவ நிகழ்ச்சி August அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூணு நாட்கள்ல நடக்குது. இந்த பவித்ரோற்சவ உற்சவம் என்பது மூன்று நாள் நிகழ்ச்சி ஆகும். August நாலாம் தேதி இதற்கு உண்டான அங்குரார்ப்பணம் அப்படிங்கிற நிகழ்வு நடக்கும். இந்த பவித்ரோற்சவத்துல வந்து மூணு விதமான நிகழ்வுகள் இருக்கு. முதலாவது பவித்ரோற்சவ பிரதிஷ்டை, அடுத்தது பவித்ரோற்சவம் சமர்ப்பணம், மூன்றாவது பவித்ரோற்சவ பூர்ணாகுதி. இந்த மூன்று நிகழ்வுகள் இதுல முக்கியமான நிகழ்வுகள் ஆகும். இந்த பவித்ரோற்சவம் எதற்கு நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வருடம் முழுக்க திருமலையில வெவ்வேறு நிகழ்வுகள் மற்றும் பூஜைகள் நடக்கிறது. மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தவிர ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமிக்கு தினமும் வெவ்வேறு விதமான பூஜைகள் மற்றும் இதர சேவை நிகழ்ச்சிகள் நடக்குது. இதுல தெரிந்தோ தெரியாமலோ ஆகம விதிகளுக்கு மாறுபாடாக சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அர்ச்சகர்களாகவோ அல்லது T T D உறுப்பினர்களாகவோ அல்லது வரும் பக்தர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த சில பிழைகளை பொறுத்து அருளுமாறு கடவுளிடம் வேண்டி நடத்தக்கூடிய இந்த நிகழ்வாகும். அதனால ஏற்பட்ட தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தோஷ நிவர்த்தி என்று கூட இவர்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் வந்து இந்த பவித்ரோற்சவ நிகழ்ச்சி நடத்துவதற்கான முக்கிய காரணமாகும். பவித்ரோற்சவத்திற்கு எப்படி டிக்கெட் புக் பண்றது அப்படிங்கிற விவரங்களை வந்து தற்போது பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு August மாதத்திற்கு உண்டான ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவை என்று புக்கிங் ஆரம்பிக்குதோ அந்த ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவைக்கு உண்டான நேரத்திலேயே இந்த பவித்ரோற்சவத்திற்கு உண்டான டிக்கெட் புக்கிங் நடக்கும். அதாவது கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, இந்த சேவைக்கு உண்டான டிக்கெட்டுகள் புக் பண்ற அன்னைக்கு அதிலேயே பவித்ரோத்சவம் என்று தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலம் நீங்க செலக்ட் பண்ணி இந்த டிக்கெட்டை புக் பண்ணலாம். ஒரு டிக்கெட்டோடைய விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு டிக்கெட்ல வந்து ஒருத்தருக்கு தான் அனுமதி கொடுப்பாங்க. இந்த டிக்கெட்டுகள்லாம் நீங்க டிடிடியோட அபிஷியல் வெப்சைட் அல்லது டிடிடியோட மொபைல் ஆப் மூலமாக புக் செய்யலாம். ஒரு மொபைல் நம்பர்ல இருந்து குறைந்தபட்சம் ஒரு டிக்கெட்டும் அதிகபட்சமாக ரெண்டு டிக்கெட்டுகள் வரைக்கும் நீங்க புக் பண்ணலாம். ஒரு டிக்கெட் புக் செய்வதன் மூலமாக மூன்று நாட்களில் நீங்கள் நான்கு முறை மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்யலாம். மூன்று நாட்களிலும் இந்த சேவையில் பங்கு பெறலாம் மற்றும் இதற்கு உண்டான பிரசாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது டிக்கெட் வரைக்கும் இது கொடுக்குறாங்க. மூணு நாளைக்கும் சேர்த்து ஒரே புக்கிங் என்பதால அன்று நீங்க சீக்கிரமாக இந்த டிக்கெட்டை புக் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். ஆன்லைன் தவிர மற்ற ஆஃப்லைன் மூலமாக இந்த டிக்கெட்டுகள் வந்து கிடைக்காது. திருமலையில ஆஃப்லைன்ல எந்த கவுண்டர்லயும் இந்த டிக்கெட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால பவித்ரோற்சவ நிகழ்ச்சியில நீங்க கண்டிப்பாக பங்கு பெறணும் அப்படின்னா இந்த டிக்கெட் ஓபன் பண்ற அன்னைக்கு கண்டிப்பாக ஆன்லைன்ல தான் நீங்க புக் பண்ணணும். அதே போல பனிரெண்டு வயதுக்கு குறைவானவர்களுக்கு டிக்கெட் வந்து தேவையில்லை. அவங்கள வந்து நீங்க தரிசனத்துக்கு போகும்போது கூட்டவே அவர்களை அழைத்து செல்லலாம். அவர்களுக்கு உண்டான ஏஜ் ப்ரூஃபுக்கான ஆதார் கார்டு அல்லது school I D card, birth certificate எதையாவது ஒன்று நீங்க அவங்க கிட்ட காட்ட வேண்டி இருக்கும். அடுத்து இந்த பவித்ரோத்சவத்துக்கு உண்டான டிக்கெட் புக்கிங்க்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த பவித்ரோத்சவத்துல நீங்க டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா இதற்கு முன்னால் நூத்தி எண்பது நாட்களுக்குள்ள எந்த விதமான ஆர்ஜித சேவை, அதாவது கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ரதீப அலங்கார சேவை அல்லது வருடாந்திர உற்சவம் ஆன வசந்தோற்சவம், தெப்போற்சவம், இந்த மாதிரி எந்த டிக்கெட்டும் கடந்த நூத்தி எண்பது நாட்களுக்குள்ள நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிக்கெட்டு கிடைக்காது. அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி எந்தாவது ஒரு சேவையை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிக்கெட்டுக்கு அனுமதி கிடையாது. இந்த சேவைக்கு உண்டான என்ட்ரி பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து சுபதம் என்ட்ரி வழியாக அலோவ் பண்ணுவாங்க. இதோட ரிப்போர்ட்டிங் டைம் காலையில ஏழு மணி. சுபதம் என்ட்ரி அப்படிங்கிறது தெற்கு மாட வீதியில நீங்க நுழையும் போது வரிசையாக படிக்கட்டுகள் இருக்கும். அந்த படிக்கட்டு வழியா நீங்க மேல ஏறி போனீங்கன்னா அங்க சுபதம் அப்படின்ட்டு என்ட்ரி இருக்கும். அதன் வழியாக காலையில ஏழு மணிக்கு நீங்க அட்டன் பண்ணலாம். இந்த சேவைக்கு உண்டான சில ட்ரெஸ் கோடு வந்து கம்பல்சரியாக செக் பண்ணுவாங்க. ஆண்கள் என்றால் வேஷ்டி கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெண்கள் என்றால் சாரி அல்லது சுடிதார் வித் துப்பட்டா இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியானது கல்யாண உற்சவம் நடக்கக்கூடிய மண்டபத்தில் நடைபெறுவது. அப்பொழுது ஆண்கள் மேலே சட்டை பனியன் இவையெல்லாம் அணியக்கூடாது. அதனால அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க இதுக்கு தயாராக இருக்க வேண்டும். ஏழு மணிக்கு அப்படின்னு டைம் கொடுத்திருந்தா கூட பக்தர்கள் சீக்கிரம் வந்து இங்க ரிப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா சீக்கிரம் வர்றவங்களுக்கு வந்து முன்னாடி உட்கார்ந்து இந்த தரிசனம் செய்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்ற போல பக்தர்கள் சீக்கிரமாவே இங்க வந்துடுறாங்க. அதை தவிர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் என்று சொல்லக்கூடிய மொபைல், ஸ்மார்ட் வாட்ச் மற்றும் இதர எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் இங்க பர்மிட் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்க சுபதம் என்ட்ரியில நுழையும் போதே அங்க இருக்கக்கூடிய மொபைல் கவுண்டர்ல உங்களுடைய இந்த சாமான்களை எல்லாம் அங்க டெபாசிட் செஞ்சுட்டு அங்க கொடுக்கக்கூடிய ரசீதை வாங்கி வச்சுட்டு சேவை தரிசனம் எல்லாம் முடிந்த பிறகு இங்கேயே வந்து நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து இவங்க ஃபர்ஸ்ட் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. அங்க இருக்கக்கூடிய டிடிடி அபிஷியல்ஸ் உங்களை செக் பண்ணி உள்ள அனுப்புவாங்க. பிறகு அங்கு பேக் செக்கிங், ஃப்ரிஸ்கிங் இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்கும். அங்க உங்களுடைய டிக்கெட்டை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்ச உடனே உங்க டிக்கெட்ல ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு கொடுப்பாங்க. பிறகு டிடிடி அபிஷியல்ஸ் உங்களை அங்க இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ல உட்கார வைப்பாங்க. இந்த டிக்கெட் ஸ்கேன் மற்றும் ஸ்டாம்பிங் பற்றி ஒரு முக்கியமான விவரங்களை வந்து தற்போது சொல்றோம். மிக முக்கியமான விஷயம் கேட்டுக்கோங்க. நீங்க இந்த டிக்கெட்டை புக் பண்ண உடனே திருமலைக்கு போகும்போது மொத்தம் நாலு காப்பி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டிக்கெட்டோடது நாலு ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. அதோட அவசியம் என்ன, எதுக்கு நாலு டிக்கெட்டு அப்படிங்கிற விவரங்களை வந்து போக போக உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதே போல இந்த ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்த இந்த டிக்கெட்டை நீங்க பத்திரமாக வச்சிருக்கணும். மூணு நாட்களும் இந்த ஸ்டாம்ப் இருக்கக்கூடிய ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு கொடுத்த டிக்கெட்டை இருந்தா தான் உங்களுக்கு சுபதம் என்ட்ரி வழியாக சேவை பார்ப்பதற்கும் மூலவர் வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்வதற்கு அனுமதி கொடுப்பாங்க. அதே தவிர இந்த டிக்கெட்டை தொலைஞ்சு போயிட்டாலோ மற்ற ஜெராக்ஸ் காப்பியோ எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களை ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ இந்த சேவையில அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால மூன்று நாட்களும் இந்த ரப்பர் ஸ்டாம்ப் போட்ட டிக்கெட்டை வந்து நீங்க பத்திரமாக வச்சுக்கணும். சரியாக எட்டு மணிக்கு காலையில கல்யாண உற்சவ மண்டபத்துல பக்தர்கள் அனைவரையும் உட்கார வைப்பாங்க. பிறகு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஹோமம் நடக்கும். இந்த ஹோமம் முடிந்த பிறகு நம்ம எல்லாம் சங்கல்பம் எடுத்துக்க சொல்லுவாங்க. நம்மளுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம் போன்ற விவரங்களை எல்லாம் சொல்லி நாம சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் முடிந்த பிறகு ஸ்ரீதேவி, பூதேவி, மலையப்ப சுவாமி இந்த மூன்று விக்கிரகங்களுக்கும் ஸ்நபன திருமஞ்சனம் நடக்கும். ஸ்நபன திருமஞ்சனம் அப்படிங்கிறது சுவாமிக்கு உண்டான அபிஷேகம். இந்த அபிஷேகத்திற்காக ஆகாச கங்கையிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய புனித நீர், அதை தவிர பால், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் ஆகிய புனித பொருட்கள் மூலம் ஸ்ரீதேவி, பூதேவி மற்றும் மலையப்ப சுவாமிக்கு அபிஷேக நிகழ்வுகள் நடக்கும். இந்த ஸ்நபன திருமஞ்சனம் முடிந்த பிறகு மூன்று சுவாமிகளுக்கும் கெட்டியான சந்தனம் வந்து பூசப்படுவாங்க. அதாவது தலை, மார்பு, கால், மற்ற இடங்கள் எல்லா இடத்துலையும் கெட்டியான சந்தனங்கள் வந்து பூசுவாங்க. பிறகு துளசி மாலை வந்து அணிவிப்பாங்க. இதன் பிறகு கற்பூர தீபாராதனை வந்து நடக்கும். இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு பத்தே முக்கால்ல இருந்து பதினோரு மணி ஆகிவிடும். அதன் பிறகு பக்தர்களை ஒவ்வொருத்தியாக வரிசையில நிற்க வச்சு மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்வதற்காக வெண்டி வாக்கிலி, பங்காரு வாக்கிலி வழியாக ஜெயன் விஜயன் வரைக்கும் சென்று நீங்க சுவாமி தரிசனம் வந்து பார்க்கலாம். இந்த பவித்ரோத்சவம் நிகழ்ச்சிக்கு நீங்க புக் பண்ணி போகும்போது இந்த சுவாமி தரிசனம் எல்லாம் கிட்டத்தட்ட பதினோரு மணி, பதினொன்னரை மணிக்கு மேக்சிமம் முடிஞ்சு நீங்க கோயில்ல இருந்து வெளியில வந்துடலாம். இப்ப இரண்டாவது நாள் ஆக்டிவிட்டி வந்து பார்க்கலாம். அதே போல சுபதம் என்ட்ரியில காலையில ஏழு மணிக்கு உங்களை அலோவ் பண்ணுவாங்க. முதல் நாள் ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு சீல் பண்ண டிக்கெட்டை வந்து செக் பண்ணுவாங்க. பிறகு உங்களை அலோவ் பண்ணுவாங்க. எட்டு மணிக்கு அதே போல ஹோமம் நடைபெறும். பிறகு இரண்டாம் நாள் நிகழ்வான பவித்ர சமர்ப்பணம் நிகழ்வு நடக்கும். அதுக்கு அப்புறம் சங்கல்பம் நடைபெறும். ஸ்நபன திருமஞ்சனம் நடைபெறும். இந்த பவித்ர சமர்ப்பணம் என்பது என்ன அப்படின்னா, பவித்ர மாலைகள் வந்து அன்னைக்கு செஞ்சிருப்பாங்க. அந்த பவித்ர மாலை அப்படிங்கிறது பட்டு நூலால பஞ்ச வர்ணங்கள்ல தயாரிக்கப்பட்டிருக்கும். அதாவது கருப்பு, நீலம், சிகப்பு, மஞ்சள், பச்சை ஆகிய அஞ்சு விதமான கலர்ல இருக்கக்கூடிய பட்டு நூலால ஒரு மாலை வந்து செஞ்சிருப்பாங்க. இந்த மாலைய ஸ்ரீதேவி, பூதேவி, மலையப்ப சுவாமிக்கு சாற்றுவார்கள். அதை தவிர கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர், கர்ப்பகிரகத்துல இருக்கக்கூடிய பஞ்சபேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஸ்ரீனிவாசர்கள், விமான வெங்கடேஸ்வரர், வராக சுவாமி, புஷ்கரணிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வராக சுவாமி கோயில்ல இருக்கக்கூடிய வராக சுவாமி, அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், பேடி ஆஞ்சநேயர் போன்ற எல்லா சுவாமிகளுக்கும், அதை தவிர கொடிமரம், பலிபீடம் போன்ற எல்லா புனிதமான இடங்களுக்கும் இந்த பவித்ர மாலையை வந்து இவங்க சாத்துவாங்க. அதை தான் வந்து பவித்ர சமர்ப்பணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மூன்றாவது நாள் வந்து இந்த பவித்ர மாலைகள் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவாங்க. அது என்ன ப்ராசஸ் அப்படின்ட்டு பார்க்கலாம். மூன்றாவது நாள் கொஞ்சம் சீக்கிரமாக ரிப்போர்ட்டிங் பண்ண சொல்லுவாங்க. அதாவது காலையில ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு வந்து சுபதம் என்ட்ரியில உங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. அதன் பிறகு இங்க சுபதம்ல எப்பயும் போல செக்கிங் எல்லாம் நடந்த பிறகு உங்களை அந்த கல்யாண உற்சவ மண்டபத்துல அனுமதி கொடுப்பாங்க. அந்த கல்யாண உற்சவ மண்டபத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பவித்ர மாலை மற்றும் ஆண்களாக இருந்தால் உத்தீரியம், பெண்களாக இருந்தா பிளவுஸ் பிட் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த சமயத்துல உங்ககிட்ட இருக்கிற டிக்கெட்டை வந்து கேட்பாங்க. நாம ஏற்கனவே சொன்னது போல நாலு டிக்கெட்டு வந்து பிரிண்ட் அவுட் வச்சிருக்க சொன்னோம். அதுல ஒண்ணு வந்து சீல் போட்ட டிக்கெட்டை வந்து யாருக்கிட்டையும் நீங்க கொடுக்க கூடாது. பாக்கி சீல் இல்லாத மூணு டிக்கெட்ல ஒரு டிக்கெட்டை வந்து இவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அதை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு இந்த பவித்திர மாலை மற்றும் உத்தீரியம் வந்து கொடுப்பாங்க. பிறகு மற்ற இரண்டு நாட்கள் நடந்தது போலவே ஹோமம், பிறகு அபிஷேகம், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். நீங்க சுவாமி தரிசனத்துக்கு போறதுக்கு முன்னாடி அங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது மூன்றாவது நாள் இரவு ஆறு மணிக்கு பிறகு பூர்ணாகுதி நடக்கும். ஹோமத்திற்கு உண்டான பூர்ணாகுதி வந்து இரவு நடக்கும். அதனால சாயங்காலம் உங்களை ஃபைவ் தேர்ட்டி பிஎம்க்கெல்லாம் சுபதம் என்ட்ரிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. இதன் பிறகு நீங்க ஜெயன் விஜயன் வரைக்கும் போய் சுவாமி தரிசனம் முடிக்கலாம். இதோட மூன்று முறை நீங்கள் மூன்று நாள்ல சுவாமி தரிசனம் முடிச்சிருப்பீங்க. பிறகு சாயங்காலம் அஞ்சு மணி முப்பது நிமிடத்துக்கெல்லாம் சுபதம் என்ட்ரி வழியாக உங்களை அலோவ் பண்ணுவாங்க. பிறகு உங்களுடைய பேக் செக்கிங் இதெல்லாம் முடிந்த பிறகு ஏழு மணிக்கு உங்களை கல்யாண உற்சவ மண்டபத்துல உட்கார வைப்பாங்க. ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஹோமம் நடக்கும். ஹோமம் முடிந்து பிறகு அன்று பூர்ணாகுதி நடக்கும். இந்த பூர்ணாகுதியில பட்டு வஸ்திரம், தேங்காய், பூ, பழம் போன்ற இதர பொருட்களை எல்லாம் வைத்து இந்த ஹோமத்தின் முடிவாக பூர்ணாகுதி ஆக்டிவிட்டிஸ் நடந்து முடிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட எட்டுல இருந்து எட்டரை மணி வரைக்கும் நடக்கும். இந்த மூன்று நாள் நிகழ்வுகளிலேயே முக்கியமானது இந்த பூர்ணாகுதி நிகழ்வு தான். அதனால இதை வந்து நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ண கூடாது. இந்த பூர்ணாகுதி நிகழ்வுகள் எல்லாம் நடந்த பிறகு இரவு ஒன்பது மணிக்கு மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை நீங்க தரிசனம் செய்யலாம். இதன் மூலம் மூன்று நாட்கள்ல நான்கு முறை நீங்கள் வந்து இந்த பவித்ரோற்சவம் மூலமாக நான்கு முறை மூலவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை ஒரே டிக்கெட்ல நீங்க தரிசனம் செய்யலாம். பிறகு நீங்கள் நேராக லட்டு கவுண்டர்ல போய் மீண்டும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்து நீங்க கொடுத்து அங்க லட்டு பிரசாதம் வாங்கிக்கலாம். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு கொடுப்பாங்க. அதை தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லட்டு வேணும் அப்படின்னா ஒரு சின்ன லட்டு வந்து ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த நாலு டிக்கெட்ல ஒண்ணு வந்து சீல் போட்டது நீங்க யாருக்கிட்டையும் கொடுக்க கூடாது. ஒரு டிக்கெட் வந்து நீங்க ரூம் புக் பண்ணும் போது அங்க வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ரெண்டாவது டிக்கெட் வந்து பவித்திர மாலை வாங்குற இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கும். மூணாவது டிக்கெட்டு லட்டு கவுண்டர்ல லட்டு வாங்குறதுக்கு கொடுக்க வேண்டி இருக்கும். அதனால இந்த லட்டு பிரசாதம் எல்லாம் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி ஆயிடும் இரவு. அதனால அதன் பிறகு நீங்க திருப்பதி வந்து உங்க ஊருக்கு போறதுக்கு வசதியாக இருந்தா அதுக்கு ஏத்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. அல்லது மறுநாள் காலையில திருமலையிலிருந்து புறப்பட்டு திருப்பதி சென்று அங்கிருந்து உங்க ஊருக்கு போறதுக்கு ரயில்லையோ அல்லது பஸ்லயோ ஏற்பாடு செஞ்சுக்கோங்க. அதே போல இந்த நிகழ்வுல முதல் நாள் நீங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். முதல் நாள் கண்டிப்பாக அட்டன் பண்ணி உங்களுடைய டிக்கெட்ல ரப்பர் ஸ்டாம்ப் வாங்குனீங்கன்னா தான் உங்களை வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள்ல அலோவ் பண்ணுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நாள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ நீங்க இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற முடியாது. அதே போல கடைசி நாள் நீங்க வந்து பங்கு பெறல அப்படின்னா உங்களுக்கு இந்த பவித்திர மாலை பிரசாதம் வந்து கிடைக்காது.
బ్యాగ్ ఎత్తాలి, బ్యాగ్ ఎత్తి ఎత్తుకోవాలి, ఇత్తుడు చెక్కేయాలి.
எனவே நீங்க அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ட்ரிப் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இது வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய முக்கியமான நிகழ்வாகும். அதனால நீங்க கண்டிப்பாக இந்த விழாவில கலந்துக்கோங்க. நீங்க இந்த விழாவில ஆல்ரெடி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோவை நீங்க மட்டும் பாக்குறது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கலீக்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதன் மூலம் மற்றவங்களுக்கும் இந்த விஷயம் வெகு சுலபமாக சென்று அடையும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.